Welcome back to யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வராகி அம்மனுக்கு உகந்த விராலி மஞ்சள் மாலை எப்படி கட்டுவதுன்னு பார்ப்போம். கிழங்க 50க்கு மேலே செலக்ட் பண்ணி எடுத்தேன். இது 500 கிராம் அளவில் இருந்துச்சு. ஒரே மாதிரி சைஸாக வாங்கினேன். நல்லா புத்தம் புதிய மஞ்சளாக இருந்துச்சு. இதை பார்க்கும்போதே அம்மனுக்கு நல்ல பொருத்தமாக அமைஞ்சிருச்சுன்னு நினச்சி தான் வாங்கினேன். அம்மனுக்கு கட்டாயமாக போட வேண்டிய மங்களம் தரும் மஞ்சள் மாலை. நான் எல்லோ கலர் சாட்டின் ரிப்பன் எடுத்து என்னுடைய ஸ்டைலில் கட்டுறேன். மாலையை இப்படித்தான் கட்டணும் அப்படித்தான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் பூ கட்டுவது போல கட்டுவாங்க. வராகி அம்மனுக்கு பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி அன்று தான் போடுவாங்க. ஆனால் நான் எப்போதுமே அம்மனுக்கு இந்த விராலி மஞ்சள் மாலை போட்டு விடுவேன். இதற்கு முன்னாடி போட்ட மாலையில் வண்டு பிடிச்சிருச்சு. அதனால அந்த விராலி மாலையை கால்படாத இடத்துல செடிக்கு பக்கத்தில் போட்டுட்டேன். விராலி மஞ்சள் மாலையை சுவாமி படத்துக்கு போட்டுட்டு ரொம்ப நாள் ஆகிவிட்டாலும் கால்படாத இடத்துல இது போல செடிக்கு போடலாம். ஆனால் எனக்கு இப்படி மஞ்சள் மாலையை அம்மனுக்கு சாத்திட்டு கால்படாத இடத்துலையோ இல்லை செடிக்கு பக்கத்தில் போடவோ எனக்கு மனசே வராது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, மஞ்சள் மாலையிலேருந்து விராலி கிழங்க தனித்தனியாக எடுத்து அம்மியில் வச்சு நச்சிட்டு நல்லா மைய அரைச்சி வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். எப்படினாலும் செய்யலாம், நம்ம மனசு தான் காரணம். நான் 27 விராலி மஞ்சள் கிழங்க தான் வைத்து கட்ட போகிறேன். அம்மனுக்கு 11, 21, 27, 51, 108, 1008 வரைக்கும் விராலி மஞ்சள் கட்டி வழிபடலாம். ஒரே மாதிரி சைஸ் விராலி மஞ்சள் கிழங்க செலக்ட் பண்ணி வாங்கினேன். அப்போ தான் மாலையும் நீட்டாக இருக்கும். வராகி அம்மன் நான் பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணுவேன். மொன உடையாத விராலி மஞ்சளாக இருக்கணும். இது மாதிரி விராலி மஞ்சள் மாலை கட்டி வராகி அம்மனுக்கு சாத்தி வழிபட்டால் வீடே கோயிலாக மாறுவதை நீங்கள் உணரலாம். அம்மனுக்கு மாலை கட்டியாச்சு. இந்த விராலி மஞ்சள் மாலை கட்டி அம்மனுக்கு சாத்தினா கஷ்டங்களுக்கு கூட ஒரே நாளில் தீர்வு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் மனதில் தீர்க்க முடியாத கவலைகள் ஏதாவது இருந்தாலும் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் உடனடியாக தீரும். எதிரி தொல்லை, திருமணம் ஆகாதவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள் வராகி அம்மனுக்கு இந்த மாலை அணிவித்து வழிபட்டு வாருங்கள். மங்களம் தருவாள் வராகி. Thank you for வாட்சிங்.